அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். OM Study Centre Sivakasi மணிநகரில் வந்து நாங்கள் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ப்பா. இங்கே வந்து T N TET paper one, paper two, T N P S C and சீருடை பணியாளர்களுக்கு கோச்சிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இப்போ எல்லாருமே வந்து ஒரே சூழ்நிலையில் யாருமே இருக்கிறதில்ல. ஒரு சிலர் இப்போ வந்து மேரேஜ் ஆயிரு ஆனவங்களா இருப்பீங்க, ப்ளஸ் ஒருத்தங்களுக்கு கை குழந்த இருக்கும், ஒருத்தங்க ஜாப்ல இருப்பீங்க. இப்படி படித்து முடிச்சுட்டு பிஎட் படித்து முடிச்சுட்டு இல்லை ஒரு டிகிரி முடிச்சுட்டு நம்ம ஏதோ, அதாவது நம்ம ஃபினான்சியலாக நம்ம என்ன செய்வோம், அதுக்காக ஓடிக்கிட்டு இருப்போம். அப்போது நமக்கு வந்து படித்து நமக்கு இன்னும் ஹையர் லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் வந்து மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் இந்த ஆன்லைன் கோச்சிங் சென்டரே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் கை குழந்தை வச்சுருந்தீங்களோ இல்லை ஜாப்புக்கு போனீங்கனாலும் உங்களோட ஃப்ரீ டைம், அதாவது நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டே கூட என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், கற்றுக்கிட்டே இருந்து என்ன செய்யலாம், கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நானும் என்னோட வாழ்க்கையில் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கேன். நீங்களும் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு தான் இந்த கோச்சிங் சென்டரே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் வாங்க வந்து ஜாயின் பண்ணுங்கள், வின் பண்ணுங்கள், உங்களோட கனவை வந்து நனவாக்குங்க. ஓகே, இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு சின்ன ஒரு அறிவுறுத்தலோட நான் இன்னைக்கு கிளாஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னா, கேட்டல் ஞானம் கேடரு கேடயம் அப்படின்னு ஒரு அறிவுறுத்தல் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, நம்ம கற்றுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னாலும் கற்று அறிஞராகும் வாய்ப்பு வந்து எல்லாருக்கும் கிட்டாது. ஆனா எட்டி நின்று கேட்டு எட்டிய அறிவால் எட்டா உயரத்தை தொட்டவரும் உண்டு, கேட்டு பெறும் அறிவு கேடு வராமல் தடுக்கும் கேடயம் ஆகும் அப்படிங்கிறாங்க. அதாவது கற்றலை விட கேட்டலே நன்று அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு வந்து இது வந்து என்னது நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக தான் நான் வந்து சொல்றேன். ஏன் அப்படின்னா, இந்த ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறது வந்து நாங்கள் ரெக்கார்டட் கிளாஸஸாகவும் உங்களுக்கு கொடுக்குறோம். யூடியூப்லையும் நாங்கள் என்ன செய்கிறோம், அப்லோட் பண்ணுறோம். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரீ டயத்தில் எப்போனாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களோட டைம் உங்களுக்கு எப்போ ஒத்து வருதோ நீங்கள் அப்போல்லாம் என்ன செஞ்சுக்கலாம், கேட்டுக்கிடலாம். அதாவது இந்த கேட்டல் ஞானம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கேடயம் மாதிரி உங்கள் லைஃப்பில் வந்து கண்டிப்பாக நின்று காக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிளாக நான் இந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். ஓகே, நம்ம இன்னைக்கு வந்து சைக்காலஜியில் வந்து செகண்ட் யூனிட்ல வந்து எரிக்சன் அவரோட சமூக நிலைகளை தான் பார்க்க போறோம். சரியா? அதாவது எரிக்சன் அப்படின்னாலே நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, ஒரு உளவியலாளர் அப்படின்னு தான் தெரியும். இவரோட முழு பெயர் என்ன அப்படின்னா எரிக் ஹோம்பர்கர் எரிக்சன். இவரோட முழு பெயர் என்ன அப்படின்னா எரிக் ஹோம்பர்கர் எரிக்சன். இவர் எதை பத்தி முக்கியமா ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு அப்படின்னா, எஸ், உலக உல சமூக நிலைகளை பத்தி ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அதாவது ஆஹ் மனிதர்கள், இப்பதான் நான் சொன்னேன் எல்லாருமே வெவ்வேறு சூழ்நிலைகள்ல இருக்கோம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரிதான் ஆஹ் சூழ்நிலைகள் சூழல்கள் தான் நம்மளை என்ன செய்யும், நம்மளை வந்து ஆஹ் அதாவது மனிதனோட சூழ்நிலைகள் சூழல்கள் தான் என்ன செய்யும், அவனை வந்து நிர்ணயம் பண்ணும் அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து இவர் வந்து எட்டு வகையா பிரிச்சிருக்காங்க. சரியா? அதாவது மனிதன் வந்து பிறந்ததிலிருந்து இறப்பு வரை ஆஹ் என்னென்ன மாதிரி சூழ்நிலைகளுக்கு வந்து உள்ளாகிறான், அதுல வந்து எப்படி அவன் வந்து மீண்டு வர்றான், அதாவது அவனோட மன எழுச்சினால எப்படியெல்லாம் மீண்டு வர்றான், அதுல எப்படி எப்படியெல்லாம் தன்னை வந்து தகவமைத்துக் கொள்கிறான் அப்படிங்கிறத பத்தி தான் எரிக்சன் வந்து சொல்லியிருக்காங்க. இவரோட முழு பெயர் என்ன அப்படின்னா எரிக் ஹோம்பர்கர் எரிக்சன். இவர் ஒரு ஜெர்மன் அமெரிக்க வளர்ச்சி உளவியலாளர் ஆவார். இவர் வந்து முக்கியமா எதுல கவனம் செலுத்தியிருக்காரு அப்படின்னா உளவியல் சமூக வளர்ச்சியில வந்து என்ன செய்யறாரு, கவனம் செலுத்தி இருக்கிறாரு. அதாவது குழந்தை பருவம், இப்ப குழந்தை பருவம்னா என்னது, நம்மளோட பிறப்பு முதல் அடுத்து இளமை பருவம், ஆஹ் அப்புறம் எனது முதுமை பருவம், அப்ப நம்மளோட இறப்பு வரை வந்து உளவியல் உளவியலை சமூக வளர்ச்சியில வந்து எட்டு நிலைகள்ல வந்து நம்மளோட ஆளுமையை வந்து என்ன செய்யறாரு, தீர்மானிச்சு என்ன செய்யறாரு நமக்கு சொல்றாரு. அவரோட உள உளவியல் வளர்ச்சி நிலைகள் என்ன அப்படின்னா ஒவ்வொரு கட்டத்துல என்ன செய்வோம், நம்ம ஒரு ஒரு நபர், இப்ப நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம ஒருத்தங்களை வந்து மீட் பண்ணிருப்போம், அவங்ககிட்ட எப்படி நம்ம பிஹேவ் பண்ணிருப்போம், அடுத்த அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னு ஒரு ஒரு நிலையா என்ன செஞ்சுட்டே இருப்போம், நம்ம வந்து நம்மளோட பிறப்புல இருந்து என்ன செஞ்சுட்டே இருப்போம், மாறுபாடு அடைஞ்சுக்கிட்டே இருப்போம். அதைத்தான் அவங்க வந்து எரிக்சன் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு நபரும் ஒரு உளவியல் நெருக்கடியை வந்து அனுபவிக்கிறாங்க. இது வந்து ஆளுமை வளர்ச்சி. இப்போ அவங்களுக்கு வந்து கரெக்டான கரெக்டா அதை வந்து டேக்கிள் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா என்ன செய்வாங்க, நேர்மறையா அவங்க வந்து பிஹேவ் பண்ணுவாங்க. அதே நமக்கு கொஞ்சம் அப்படியே தப்பா டேக்கிள் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா என்ன செஞ்சிருவோம், எதிர்மறை விளைவுகள் தான் உண்டாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எரிக்சனோட கோட்பாட்டின்படி ஒவ்வொரு கட்டத்தையும் வந்து வெற்றிகரமா முடிப்பதுதான் ஒரு ஆரோக்கியமான ஆளுமை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, ஆஹ் இப்போ வந்து பாசிட்டிவ் ஆக்டிவிட்டி அண்ட் நெகட்டிவ் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம். அதே தான் இப்போ ஒரு குழந்தை இருக்கு, சரியா? ஒரு குழந்தைய வந்து நீங்க வந்து ஏதாவது ஒரு கல்யாண வீட்டுல வச்சு பாக்குறீங்க, வான்னு கூப்பிடுறீங்க, அது உங்கள்கிட்ட வந்துருமா? உடனேயும் வராது. ஏன் வராது? நீங்க வந்து அன்னோன் பர்சன், சரியா? அது வந்து அவங்க அம்மா அப்பாட்ட தான் மோஸ்ட்லி, அம்மா அப்பா தான் உலகமே இருக்கும். அப்ப அவங்க அம்மா அப்பா விட்டுட்டு உங்கள்கிட்ட என்ன செய்யாது, ஆஹ் வராது, சரியா? பிளஸ் நீங்க அதுக்கு பிடிச்ச ஒரு சாக்லேட்டோ இல்ல ஒரு பிளே திங்ஸோ கொடுக்கும்போது அது என்ன செய்யும் உங்கள்கிட்ட, அதை வந்து வாங்குறதுக்காகயாவது உங்கள்கிட்ட என்ன செய்யும், வர்றதுக்கு எஸ், ஆசைப்படும். அதே மாதிரிதான். சரியா? அப்போ நம்ம வந்து அந்த பிளே திங்ஸோ அந்த சாக்லேட்டோ வந்து அது வந்து சம் என்னது அதுக்கு வந்து என்னது ஒரு நேர்மறையான சிந்தனையை வந்து அந்த குழந்தையோட மனசுல தூண்டும். இதே இது நீங்க அப் அப் நீங்க அந்த மாதிரி அந்த குழந்தையோட நேர்மறை சிந்தனையை வந்து தூண்டும் போது அந்த பொண்ணு அந்த குழந்தை வந்து என்ன செய்யும், உங்கள்கிட்ட வர்றதுக்கு ட்ரை பண்ணும், கொஞ்சமா ட்ரை பண்ணும். ஆனா அம்மா அப்பா விட்டுட்டு வராது. ஆனா அந்த பொருளை வாங்குறதுக்காகயாவது உங்கள்கிட்ட நீங்க நேர்மறையா அதை வந்து அப்ரோச் பண்ணும்போது மட்டும்தான் அந்த குழந்தை வந்து என்ன செய்யும், உங்கள்கிட்ட வர்றதுக்கு ட்ரை பண்ணும். இதே இது நீங்க அந்த குழந்தைய பார்த்துட்டு முறைச்சிங்களாலோ இல்ல ரெண்டு அடி தட்டினீங்களாலோ இல்ல ஏதாவது கிள்னிங்களாலோ இந்த மாதிரிலாம் நம்ம அதாவது எதிர்மறையா நம்ம அதுகிட்ட பிஹேவ் பண்ணும்போது அது என்ன செய்யாது, கண்டிப்பா நம்மகிட்ட வரவே வராது. பிளஸ் அது வச்சுக்க திங்ஸ் ஏதாவது நம்ம அதுகிட்ட இருந்து பறிச்சாலோ இந்த மாதிரி அந்த குழந்தையோட ஆக்டிவிட்டிஸ்க்கு நம்ம எதிர்மறையான விளைவுகளை நம்ம செய்யும் போது அந்த குழந்தை வந்து என்ன செய்யாது, நம்மகிட்ட வரவே வராது. அதே மாதிரிதான் எரிக்சன் வந்து எட்டு படிநிலைகள்ல வந்து மனிதனோட அஹ் சமூக வளர்ச்சி நிலைகள்ல என்னென்ன மாதிரி ஆளுமைகள் வந்து நிர்ணயம் பண்ணுது அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஒரு ஒரு கட்டத்தை வெற்றி வெற்றிகரமா முடிக்கிறது தான் வந்து அவங்களோட ஆளுமையை வந்து தீர்மானிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வெற்றிகரமா முடிக்காட்டி அவங்க லைஃப் எப்படி இருக்குமா, ஒரு ஆரோக்கியமற்ற ஆளுமையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டேஜஸ் ஆஃப் சைக்காலஜி சைக்கலாஜிக்கல் டெவலப்மெண்ட் அப்படின்னு ஒரு எட்டு படிநிலை கொடுத்துருக்காங்க பாருங்க. எஸ், ஃபர்ஸ்ட் ஒண்ணு என்ன அப்படின்னா நம்பிக்கை அல்லது அவநம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்க. இதோட இதோட வயசு வந்து என்ன அப்படின்னா ஒன்று, அதாவது பிறப்பிலிருந்து, அதாவது ஒன்று பிறப்பிலிருந்து ஒன்னரை வயது வரை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சிசுவிலிருந்து பிறப்பு முதல் அப்படின்னு சொல்றாங்க. இதேதான் சரியா. குழந்தைகளோட தேவைகள் வந்து பூர்த்தி அடைஞ்சிட்டா அது என்ன செஞ்சிடும், அவங்கள வந்து நம்பும். சரியா? இப்ப நான் அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன்ல, அந்த குழந்தைக்கு தேவையானதை நம்ம கொடுத்தோம்னா அது என்ன செய்யும், நம்மகிட்ட வர்றதுக்கு முயற்சி பண்ணும். பிளஸ் நம்ம கொடுக்காட்டி அது என்ன செய்யும், நம்மளுக்கு எதிர்ப்பதமாக தான் அது வந்து என்ன செய்யும், ஆஹ் இவங்களை நம்பக்கூடாது, இவங்களோட போகக்கூடாது, இவங்க அடிப்பாங்க திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடும், நம்மகிட்ட வந்து எதிர்மறை விளைவுகளை தான் அது வந்து காமிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், அப்போ முதல் கால வயது வந்து ஜீரோ, அதாவது பிறப்பிலிருந்து ஒன்றரை வயது வரை. ஆஹ் இப்போ வந்து இதோட உளவியல் மனநிலை எப்படி இருக்கும்னா நம்பிக்கை அல்லது அவநம்பிக்கையா இருக்கும். ஆஹ் நம்பிக்கை கொடுத்தோம்னா நம்பிக்கையா என்ன செய்யும், அந்த குழந்தை வந்து செயல்படும். எதிர்மறையான விளைவுகளை கொடுத்தோம்னா அவநம்பிக்கையோட செயல்படும். அதான் உணவளித்தல் பிளஸ் கைவிடுதல் இந்த மாதிரி பணிகள். பிளஸ் இவங்களோட சமூக செல்வாக்குகள் வந்து இங்க யார் யார் இருப்பாங்க அப்படின்னா தாய் மற்றும் செவிலியர்கள் இருப்பாங்க, அப்புறம் உறவினர்கள் இருப்பாங்க. சரியா? அப்போ ஜீரோ, அதாவது பிறப்பிலிருந்து ஒன்றரை வயது வரை உளவியல் சமூக நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா நம்பிக்கை அல்லது அவநம்பிக்கையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தவழும் குழந்தை. ஆஹ் தவழும் குழந்தை அப்படின்னா தவழும் எப்ப குழந்தை தவழும், எஸ், அடுத்து ஒன்றரை வயதுல இருந்து மூணு வயது வரை. சரியா? இதுல இதோட வளர்ச்சி நெருக்கடி எப்படி இருக்கும் அப்படின்னா சுயாட்சி அல்லது அவமானம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சுயமா அதை வந்து என்ன செய்யணும், ஆஹ் முடிவெடுக்க விடணும், விளையாட விடணும். இல்லாட்டி அதுக்கு வந்து என்ன செய்யும், அது வந்து அவமானம் அப்படின்னு நினைச்சிட்டு அது வந்து என்ன செஞ்சிடும், ஒதுங்கிரும். இதே மாதிரிதான் குழந்தைகளை வந்து சுதந்திரமா இருக்க வந்து முயற்சி செய்யணும். இப்போ அது வந்து மண்ணையே தோண்டி தோண்டி விளையாடுது அப்படின்னா உன்னை என்ன செஞ்சிடக்கூடாது, அதை அடிச்சு ஏய் விளையாடக்கூடாது, இப்படிலாம் பண்ணக்கூடாது. அதாவது மண்ணில் விளையாடுறது ஆஹ் ஒரு சில நேரங்கள்ல வந்து ஆபத்து தான். ஆனா அதுகளுக்கு வந்து என்ன செய்யணும், ஹைஜீனிக்கா, அதாவது அதுக்கு கிளே வாங்கி கொடுத்து அந்த மாதிரி விளையாட சொல்லி கொடுக்கணுமே தவிர மோஸ்ட்லி அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, இது பண்ணக்கூடாது அப்படின்னா அதை என்ன செய்யும் குழந்தை வந்து என்ன செய்யும், பண்ணும். உடனே அதை பண்ணுச்சுன்னா உடனே நம்ம திட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்து அதை வந்து பண்றதுக்கு வந்து என்ன செய்யாது, முயற்சிக்காது. உடனே அவமானம். பிளஸ் ஒரு பப்ளிக் பிளேஸ்ல வந்து குழந்தைகளை வந்து ரொம்ப என்ன செய்யக்கூடாது, திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது. அப்போ அடுத்தவங்க முன்னாடி நம்மளை திட்டிட்டாங்களே, அப்போ நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, இந்த இடத்துல நம்ம அப்படி ஆஹ் ரொம்ப அதாவது குழந்தைகள் பேசுறத வந்து சில நேரங்கள் என்ன செஞ்சணும், ரசிச்சு அதுக சொல்றதையும் நம்ம என்ன செய்யணும், காது கொடுத்து கேட்கணும். ஏ இப்படிலாம் பேசக்கூடாது, நீ எங்கேயும் வந்தா பேசக்கூடாது, அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அதுகளுக்கு வந்து என்ன செய்யாது, அது வந்து அதோட சுயாட்சி வந்து அங்க வந்து என்ன செய்யாது, வெளிப்படாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அது வந்து என்னது, இப்போ இந்த மாதிரி இடத்துல நம்ம இப்படி இருந்தா நம்ம அவமானப்படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடும், அதோட கற்றல் வந்து என்ன செஞ்சிடும், பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இங்க வந்து இவங்களோட சமூக செல்வாக்கு எங்க அப்படின்னா பெற்றோர்கள். அதாவது பெற்றோர்கள் தான் என்ன செய்யணும், குழந்தைகளை வந்து சுதந்திரமா விளையாடுறதுக்கு ஆஹ் அவங்களுக்கு வந்து முழு சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இரண்டாவதா என்ன பார்த்தோம் அப்படின்னா எஸ், குறுநடை போடும் பருவம் ஆஹ் ஒன்றரை முதல் மூன்று வயது வரை. இதுல வந்து வளர்ச்சி நெருக்கடி எப்படி இருக்குன்னா சுயாட்சி அல்லது அவமானம். அப்போ ஃபர்ஸ்ட் பிறப்பு முதல் இறப்பு சாரி பிறப்பு முதல் ஒன்றரை வயது வரை என்ன பார்த்தோம், நம்பிக்கை அல்லது அவநம்பிக்கை பார்த்தோம். அடுத்து குறுநடை போடும் குழந்தையில வந்து ஒன்றரை வயது முதல் மூன்று வயது வரை என்ன சொல்றாங்க அப்படின்னா சுயாட்சி அல்லது அவமானம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மூன்று, அதாவது பாலர் வயது, அதாவது மூன்று வயது முதல் ஐந்து வயது வரை, இதுல வந்து என்ன வளர்ச்சி நெருக்கடி இருக்கும் அப்படின்னா முன்முயற்சி அல்லது குற்ற உணர்வு. இதுவும் அதேதான். சரியா? இதுல வந்து என்ன அப்படின்னா அவங்களோட குடும்பம், அவங்களோட குடும்பம் தான் அவங்களுக்கு எப்படி இருக்குமா, மெயினா இருக்குமா. சரியா? ஆஹ் அதாவது இப்போ ஒரு குழந்தை நம்ம வீட்லயே வந்து இப்போ ஏதாவது நம்ம வீட்டுல ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா குழந்தை வந்து என்ன செய்யுமா, ஆஹ் நம்ம பரிமாற எல்லாத்துக்கும் சோறு சாப்பாடு பரிமாறுறோம் அப்படின்னா அதுகள் வந்து என்ன செய்யும், நம்ம கூட வந்து பரிமாறுவாங்க. உடனே நம்ம என்ன செஞ்சிருவோம், ஏய் சிந்திருவ, ஏய் கொட்டிருவ அப்படின்னு சொல்லி அதுகளை வந்து ஒதுக்காம ஆஹ் நீ இந்தா கொண்டு வந்து வையி அப்படின்னு அதுகளுக்கு சின்ன சின்ன வேலைகளை கொடுத்து அவங்களை நம்ம ஊக்கப்படுத்தணும்னா அவங்க என்ன செய்வாங்க, முன் முயற்சி எடுத்து அவங்கள என்ன செய்வாங்க, கரெக்டா செய்யணும், கொட்டாம செய்யணும் அப்படிங்கிற அந்த முன் முயற்சி வந்து அவங்க என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. அப்படி பண்ணாம அவங்களுக்கு வந்து என்னது, நீ இப்படி பண்ணக்கூடாது, இப்படி செஞ்சா தப்பு, சப்போஸ் அவங்க தப்பி தவறி கொட்டுனா கூட அவங்கள என்ன செய்யக்கூடாது, ஓ கொட்டிட்டியா சரி அம்மா கிளீன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அவங்கள வந்து தேத்தணுமே தவிர அடிச்சிட்டோம்னா அவங்களுக்கு என்ன வந்துடும், ஓ எல்லார் முன்னாடியும் நம்ம இப்படி பண்ணாலும் நம்மளை அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு வந்து அவங்கள்ட்ட வந்து என்ன செஞ்சிடும், வந்துடும். அப்போ பாலர் வயது அப்படிங்கிறது மூன்று முதல் ஐந்து வரை. இதுல வந்து குழந்தைகள்கிட்ட வந்து முன்முயற்சியும் ஆஹ் மற்றும் குற்ற உணர்வும் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கு உரிய சின்ன சின்ன பொறுப்பை கொடுத்து அவங்கள வந்து அதுல வெற்றி பெற திறனை வந்து நம்ம தான் என்ன செய்யணும், பெற்றோர்கள் தான் வளர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நம்ம குழந்தைகள்கிட்ட வந்து அந்த வெற்றி பெறக்கூடிய திறனை வந்து என்ன செஞ்சிட்டோம், தடுத்துட்டோம் அவங்களுக்கு அப்படின்னா அவங்களுக்குள்ள என்ன வரும் அப்படின்னா குற்ற உணர்வு தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அடுத்த ஏஜ் என்ன அப்படின்னா தொடக்கப்பள்ளி வயது, அதாவது ஐந்து முதல் பன்னெண்டு வயது வரை அப்படின்னு சொல்றாங்க. இந்த வயதுல வந்து வளர்ச்சி நெருக்கடி எப்படி இருக்கும் அப்படின்னா தொழில் அல்லது தாழ்வு மனப்பான்மை வரும் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த அஞ்சு முதல் பன்னெண்டு வயசுலதான் அவன் வந்து புதுசு புதுசா லேர்ன் பண்ண கத்துக்குவான். அதாவது இந்த வயசுலதான் அவன் வந்து என்ன செய்வான், நிறைய டிஸ்கவர் பண்ணுவான், நிறைய கண்டுபிடிப்பான். அப்படிங்கும்போது அவனோட திறன்கள் எல்லாம் என்ன செய்யணும், நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணி அவன் என்ன செய்யணும், ஓ இப்படி பண்றியா ஆஹ் பண்ணு அப்படின்னு அவனுக்குன்னு ஒரு சுயமரியாதை உணர்வை நம்ம என்ன செய்யணும், ஆஹ் உண்டாக்கணும். ஏய் நீ இதெல்லாம் வச்சு விளையாடக்கூடாது. ஏன்னா அவன் பாத்தீங்கன்னா இந்த பேட்டரி இந்த மாதிரி வீட்டுல இருக்க கிடைக்கிற அந்த வேஸ்ட் ஆஃப் திங்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து என்ன செய்வான், அவன் வந்து ஏதாவது ஒண்ணு புதுசா மேக் பண்ணிட்டே இருப்பான். வளரும், அதாவது குழ குழந்தையோட வளரும் இளமை பருவத்துலதான் அவனோட அந்த வளரக்கூடிய அந்த தன்மை தெரியும் சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் அவன் வந்து செய்யறான் அப்படின்னா இப்போ ஒரு சின்ன வயசுல ஒரு குழந்தைக்கு வந்து ஆஹ் செடி வளர்க்குறதுல ஆசை இருந்துச்சுன்னா அவன் என்ன செய்வான், நல்ல ஒரு அக்ரிகல்ச்சர் படிப்பான் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், அவனோட தனித்துவத்தை வந்து என்ன செய்யணும், ஊக்கப்படுத்தணுமே தவிர ஏய் மண்ணில் விளையாடாத, ஏய் இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, அவனை வந்து தடுத்தோம்னா அவனோட அந்த தொழில் வந்து என்ன செஞ்சிடும், தொழில் திறன் வந்து என்ன செஞ்சிடும், தடைபட்டுரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதுல வந்து இவங்களோட ஆஹ் சமூக செல்வாக்கு எங்க இருக்கும் அப்படின்னா சுற்றுப்புறம் மற்றும் பள்ளிகளை சார்ந்ததா இருக்கும். சரியா? சுற்றுப்புறத்துலையும் பள்ளிகளை சார்ந்ததா தான் இந்த பனி ஐந்து முதல் பன்னிரெண்டாம் வயது வரை உள்ள சமூக சூழல்கள் வந்து அமையும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்த ஏஜ் என்ன அப்படின்னா இளமை பருவம். இது வந்து குமர பருவம்னு சொல்லுவாங்க அண்ட் அடலசன்ஸ் பீரியட்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு முதல் பதினெட்டு வயது வரை. சரியா? இதுல என்ன வளர்ச்சி ஆஹ் நெருக்கடி இருக்கும் அப்படின்னா அடையாளம் அல்லது அடையாள குழப்பம் இவனுக்கு வந்து ஏற்படும்னு சொல்றாங்க. அதாவது நம்ம யாரு, நம்மளுக்குன்னு என்ன இந்த சொசைட்டில வந்து என்ன பங்கு, பிளஸ் நம்ம எப்படி வெற்றி பெறுறது, பிளஸ் நம்மளோட ஒப்பார் குழுவை வந்து நம்ம எப்படி வந்து வெற்றி பெறுறது அப்படிங்கிற திறமை வந்து இந்த குமரப்பருவத்துலதான் அவனுக்கு வந்து வரும். சரியா? இந்த இதுல வந்து அவனோட அடையாளத்தை நம்ம வந்து தடுத்து நிறுத்திட்டோம் அப்படின்னா அவன் வந்து என்னது, அப்போ நம்ம வந்து எதை எந்த எந்த தொழிலை செஞ்சு நம்ம முன்னேறுவோம் அப்படிங்கறது வந்து என்ன செஞ்சிருவாங்க, பின்வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இதுல வந்து இவங்களோட ஆஹ் சமூக செல்வாக்கு எங்கெங்க இருக்குன்னா ஒப்பார் குழு, அப்புறம் இவங்க வந்து இந்த டயத்துலதான் இந்த இந்த பருவத்துலதான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தலைமை தலைமைத்துவம் வந்து இவங்ககிட்ட வந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சமூகத்துல தான் யார் அப்படிங்கிறத வந்து அடையாளத்தை வளர்த்துக்கக்கூடிய இந்த பருவம் வந்து பன்னெண்டு முதல் பதினெட்டு வயது வரை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இளமை பருவம்னு சொல்றாங்க. பிளஸ் இது வந்து குமர பருவம்னு சொல்லலாம். சரியா? அடுத்து முதிர் வயது ஆரம்பம், இது எப்போ அப்படின்னா பதினெட்டு முதல் பதினெட்டு முதல் நாற்பது வயது வரை சொல்றாங்க. சரியா? இதுல வந்து வளர்ச்சி நெருக்கடி எப்படி இருக்குன்னா நெருக்கம் அல்லது தனிமைப்படுத்துதல். அதாவது இப்போ இந்த எல்லா அதாவது இப்போ நம்ம அஞ்சு பருவம் பார்த்தோமா, இந்த அஞ்சு பருவத்தையும் சக்சஸ்ஃபுல்லா அவன் முடிச்சிட்டான் அப்படின்னா இந்த அதாவது இந்த ஆறாவது முதிர் வயது ஆரம்பத்துல வந்து என்ன செய்வான் அப்படின்னா அவன் வந்து சொசைட்டியோட என்ன செய்வான், ஒரு நெருக்கமா இருப்பான். பிளஸ் உறவினர்களோட என்ன செய்வான், நெருக்கமா இருப்பான். ஏன்னா அவனுக்கு வந்து ஒரு நல்ல பணி கிடைச்சிரும். அப்ப பணியில வெற்றி பெற்று ஒரு மன நிறைவான நெருங்கிய உறவினர்களை வந்து பெறுவான். அப்ப சக்சஸ்ஃபுல் லைஃப் இருந்துச்சுன்னா அவன் என்ன செய்வான், ஒரு மன நிறைவான நெருங்கிய உறவை பெறுவான். அப்படி அவனுக்கு கிடைக்கல அப்படின்னா என்ன செய்வான், அவன் தோல்வியை சந்திச்சான் அப்படின்னா மற்றவர்கள் வந்து தனிமைப்படுத்தப்பட்டு என்ன செய்வான், தனிமைக்கு அவனுக்குள்ள ஒரு கில்ட்டினஸ், ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து நம்மளால இதுல வெற்றி பெற முடியல, நம்மளுக்கு ஒரு நல்ல தொழில் இல்லை அப்படின்னு சொல்லி அவனை அவனே என்ன செஞ்சுக்கிடுவான், தனிமைப்படுத்திக்கிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. இவ இந்த முதிர் வயது பருவத்துல வந்து ஆஹ் அதாவது இது வந்து முன்முதிர் பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து சமூக செல்வாக்குகள் எங்கெங்க இருக்கும் அப்படின்னா நண்பர்கள், அப்புறம் பால் தொடர்பு உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் அடுத்து ஒத்துழைக்கும் பிளஸ் போட்டியிடும் குழுக்கள், இவங்களுக்குள்ள இவங்களோட சமூக செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நடுத்தர வயது வந்தோர் அப்படின்னு ஒரு பருவம் சொல்றாங்க. இந்த பருவம் எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரை அப்படின்னா நாற்பது முதல் அறுபத்தி ஐந்து வயது வரை. அதாவது ஆஹ் இப்போ வந்து ஒரு நல்ல பிசினஸ்ல இருக்கான் அப்படின்னா அவன் அடுத்து என்ன செய்வான், ஆக்கப்பூர்வமா செயலாற்றுவான். அடுத்து இல்ல அப்படின்னா செயலற்றவனா ஆயிடுவான். ஆக்கப்பூர்வம் அப்படின்னா என்ன அப்படின்னா தன்னோட சவால்ல வந்து என்னது ஆஹ் ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் மேனா ஆயிட்டான் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு என்ன செய்வான், ஹெல்ப் பண்ணுவான். அடுத்து அவனோட பிசினஸ் எவ்வளவு தூரம் இன்னும் கொஞ்சம் ஆஹ் விரிவாக்கணுமா அந்த மாதிரி முயற்சியில அவன் என்ன செய்வான், இறங்கிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அப்படின்னா அவன் என்ன செஞ்சிருவான், செயலற்றுவான். எல்லா இதுலயும் நமக்கு தோல்வியே கிடைக்குது, அப்ப நம்ம எதுக்கு உயிரோட இருக்கோம் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு கூட இந்த நடுத்தர வயதுல வந்து அவன் போயிருவான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஆஹ் இதுங்க வந்து இவங்களோட ஆஹ் சமூக செல்வாக்குகள் எப்படி இருக்குன்னா பொறுப்புகளையும் கட குடு பொறுப்புகளையும் குடும்ப கடமைகளையும் தன்னுடன் பகிர்ந்து கொள்ளும் கொள்வோர்களோட இருக்கும். ஆஹ் அதாவது அவங்க குடும்ப உறுப்பினர்கள்ட்ட வந்து அவங்களோட கடமைகளை வந்து பொறுப்புகளை வந்து பகிர்ந்து கொள்றதுலதான் இவங்களோட சமூக செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து எட்டாம் பருவம் என்ன அப்படின்னா முதுமை பருவம், அறுபத்தி ஐந்து பிளஸ் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல். சரியா? இதுல வந்து வளர்ச்சி நெருக்கடி எப்படி இருக்கும் அப்படின்னா முழுமை உணர்வு அல்லது விரக்தி, வெறுமை அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதானே? ஆஹ் இந்த மாதிரி அதாவது அவனோட சமூக நிலையில வந்து அவன் எல்லா இதுலயும் சக்சஸ் ஆகி வந்துட்டான் அப்படின்னா கடைசியில என்ன ஆயிரும், அவன் வந்து ஒரு முழுமை உணர்வு ஆஹ் அவன்கிட்ட வந்து வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளே இப்ப அன்றாட கடமைகளை செய்யறோம். காலையில எந்திரிச்சதுல இருந்து, அதாவது வீடு வாசல் தொளிக்கிறதுல இருந்து இப்படி எல்லா வேலையும் கரெக்டா அக்யூரேட்டா கரெக்டா பண்ணிக்கிட்டே வந்துட்டு நைட்டு ஈவினிங் எல்லாத்துக்கும் டிஃபன் பண்ணி சாப்பிட்டுட்டு நம்மளும் முடிச்சுட்டு தூங்க போனோம்னா நமக்குன்னு ஒரு என்ன செய்யும், ஒரு முழு திருப்தி. அப்பாடா என்னை கடமைகளை வந்து கரெக்டா செஞ்சுட்டோம் அப்படின்னு நமக்கே என்ன செய்யும், ஒரு திருப்தி வரும். அதே மாதிரிதான் வாழ்க்கையிலையும் எல்லா நிலைகளையும் சக்சஸ்ஃபுல்லா கடந்துட்டோம் அப்படின்னா நமக்குன்னு என்னது ஒரு முழுமை உணர்வு வரும். ஒரு பெருமூச்சு விடுவோம்ல, அதாவது குழந்தைகளுக்கு நல்ல ஒரு லைஃப் அமைச்சு கொடுத்துட்டோம், நம்மளும் என்ன செஞ்சுட்டோம், சக்சஸ்ஃபுல் ஆயிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு பெரு அதாவது பெருமூச்சு பிளஸ் முழுமை உணர்வு வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவனுக்கு வந்து வெறுமை அல்லது விரக்தி தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா லைஃப், சார் நம்மளும் தான் இது பண்ணோம், இப்படி நமக்கு வந்து ஒரு ஒரு இதுலையும் நம்மளால என்ன செய்ய முடியல, அச்சீவ் பண்ண முடியல அப்படிங்கிற அந்த விரக்தி தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு நபர் வந்து ஞானம் அடைகிறது, ஆன்மீக அமைதி இதெல்லாம் எப்போ வரும் அப்படின்னா அவன் வந்து முழுமை உணர்வு அடையும் போதுதான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மோஸ்ட்லி வந்து வெற்றி பெற்றவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்களாம், மரணத்துக்கு வந்து பயப்படாம எப்பனாலும், ஏன்னா நான் எல்லா கடமையும் என்ன செஞ்சுட்டேன், முடிச்சிட்டேன், அப்ப எனக்கு எப்பனாலும் மரணம் வந்தா பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு பயப்படாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல வந்து தோல்வியுற்றவங்க வந்து என்னது, தங்களோட வாழ்க்கையை வந்து வெறுமையா தான் உணர்வாங்க அப்படின்ட்டு மரண மரணத்திற்கு பயந்து வாழ்வார்கள் அப்படின்னு எரிக்சன் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இவங்களோட சமூக செல்வாக்கு எப்படி இருக்குன்னா மனித இனம், நம்மினம் அப்படின்னு அமையும் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், அப்போ இந்த எட்டு நிலைகள் பார்த்தோமா, அதை அப்படியே இன்னொரு தடவை சொல்லிடுறேன், ரீகால் பண்ணிடுறேன், கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கோங்க. எஸ், ஜீரோல இருந்து ஒன்னரை வயது வரை. சரியா? இதுல வந்து இவங்களோட உளவியல் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்பிக்கை அல்லது அவநம்பிக்கையா இருக்கும். ஆஹ் இதுல வந்து இவங்களோட பணி என்ன அப்படின்னா உணவளித்தல், கைவிடுதல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஒன்னரை வயது முதல் மூன்று வயது வரை உளவியல் சமூக நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா சுயாட்சி அல்லது அவமானமா இருக்கும்னு சொல்றாங்க. இதுல வந்து இவங்களோட பணி வந்து கழிப்பறை பயிற்சி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மூன்று முதல் ஐந்து வயது வரை என்ன உளவியல் சமூக நிலை இருக்கும் அப்படின்னா முன்முயற்சி அல்லது குற்ற உணர்வு இருக்குன்னு சொல்றாங்க. இதுல வந்து ஆய்வு செய்தல், விளையாடுதல் இந்த மாதிரி பணிகள் வந்து ஆஹ் விளையாடு அவங்க வந்து ஈடுபடுவாங்கன்னு சொல்றாங்க. அடுத்து ஐந்து வயது முதல் பன்னெண்டு வயது வரை இதுல வந்து உளவியல் சமூக நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா தொழில் அல்லது தாழ்வு மனப்பான்மை வரும்னு சொல்றாங்க. இதுல வந்து இவங்களோட பணி என்ன அப்படின்னா பள்ளி அல்லது விளையாட்டுகள்ல இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து பன்னெண்டு முதல் பதினெட்டு வயது வரை வந்து என்னன்னா குமர பருவம் சொல்றாங்க. இதுல வந்து அடையாளம் அல்லது பங்கு அல்லது குழப்பம் வரும்னு சொல்றாங்க. இதுல வந்து இவங்களோட பணி வந்து எங்க இருக்கும் அப்படின்னா சமூக உறவுகள்ல இருக்கும்னு சொல்றாங்க. அடுத்து பதினெட்டு முதல் நாற்பது வயது வரை எப்படி இருப்பாங்க அப்படின்னா நெருக்கம் அல்லது தனிமைப்படுத்துதல்ல இருப்பாங்க. இதுல வந்து இவங்களோட பணி வந்து தனி மனித உண உறவாதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நாற்பது முதல் அறுபத்தி ஐந்து வரை சமூக பங்களிப்பு அல்லது தேக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இவங்களோட பணி எப்படி இருக்கும் அப்படின்னா வேலை அல்லது பெற்றோர்த்துவம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அறுபத்தி ஐந்து பிளஸ் அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேல் என்ன அப்படின்னா உளவியல் சமூக நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா முழுமை உணர்வு அல்லது விரக்தி வெறுமையா இருக்கும்னு சொல்றாங்க. இதுல வந்து இவங்களோட பணி எங்க இருக்கும் அப்படின்னா வாழ்க்கையை பற்றிய பிரதிபலிப்புல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த எட்டு நிலைகளை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன க்ளூ மாதிரி சொல்றேன். அந்த ஸ்டேஜஸ்க்கு அந்த ஸ்டேஜஸ்க்கு வாங்க. அந்த ஸ்டெப்ஸ் மாதிரி போட்டிருக்காங்களா அந்த ஸ்டேஜஸ்க்கு அதை பாருங்க. எஸ், ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு ரெண்டு வேர்டை மட்டும் நம்ம எடுத்துக்கிடுவோம், சரியா? நம் தன் முயற்சி முயற்சியில் தொழில் செய்து தனித்துவமாக நெருங்கி இனப்பெருக்கம் செய்து நேர்மையாக வாழ்வோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ நம் தன் முயற்சியில் தொழில் செய்து தனித்துவமாக நெருங்கி இனப்பெருக்கம் செய்து நேர்மையாக வாழ்வோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ஆஹ் கொஞ்சம் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். வயசு வந்து ஃபர்ஸ்ட் என்னது ஜீரோ டு ஒன்னரை, அடுத்து ஒன்றரை டு மூணு, மூணு டு அஞ்சு, அடுத்து ஐந்து முதல் பனிரெண்டு, அடுத்து பன்னிரெண்டு முதல் சாரி பன்னெண்டு முதல் பதினெட்டு, அடுத்து பதினெட்டு முதல் நாற்பது, அடுத்து நாற்பது முதல் அறுபத்தி ஐந்து பிளஸ் அறு அறுபத்தஞ்சு பிளஸ். இதுல ஒரு நாலு இது அப்படியே வரிசையா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கனாலே என்ன செஞ்சிடும், நமக்கு ஞாபகம் வந்துடும். இந்த எட்டு ஸ்டேஜஸ் என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கை குழந்தை, தவழும் குழந்தை, மழலையர் கல்வி, தொடக்க கல்வி, குமரப்பருவம், இளைஞர் பருவம், நடுத்தர வயதினர், முதியோர் அப்படின்னு என்ன செய்யறாங்க எரிக்சன் வந்து எட்டு நிலைகள்ல வந்து எப்படி எப்படிலாம் அவங்களோட சமூக நிலைகள் வந்து சமூக வளர்ச்சி நிலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், அப்போ எரிக்சன் வந்து எதோட என் வளர்ச்சியை வந்து எதோட தொடர தொடராக வகை வகைப்படுத்துகிறார் அப்படின்னா உள சமூக நிலைகள் பற்றிய. அப்போ உள சமூக நிலைகள் அப்படின்னாலே யாருன்னா எரிக்சன். எரிக்சனோட முழு பெயர் என்ன? எரிக் கோம்பர்கர் எரிக்சன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனை நிலைகள்ல வந்து சமூக வளர்ச்சி நிலைகளை பிரிச்சிருக்காரு அப்படின்னா எட்டு நிலைகளா பிரிச்சிருக்காங்க. இதுல வந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரும். என்ன அப்படின்னா ஒண்ணு ஏஜ் கொடுத்து அது என்ன நிலைன்னு கேட்பாங்க, பிளஸ் அதுல வந்து எப்படி சமூக வளர்ச்சி நிலைகள் இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க.
சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு தடவை ரீகால் பண்றேன். சிசு அதாவது ஜீரோல இருந்து ஒன்னரை வயது வரை எப்படி இருக்கும்? நம்பிக்கை அல்லது அவமா அவநம்பிக்கை இருக்கும். அடுத்து தவழும் குழந்தை ஒன்னரை முதல் மூணு வயது வரை எப்படி இருப்பாங்க? தன்னாட்சி அல்லது அவமானம் சந்தேகத்தோட இருப்பாங்க. அடுத்து மழலையர் கல்வி, அதாவது மூன்று முதல் பாலர் வயது, சரியா, மூன்று முதல் ஐந்து வரை எப்படி இருப்பாங்க? முயற்சி அல்லது குற்ற உணர்வோடு இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அடுத்து தொடக்கப்பள்ளி வயது ஐந்து முதல் பன்னிரெண்டு வயது வரை எப்படி இருப்பாங்க? தொழில் அல்லது தாழ்வு மனப்பான்மையோட இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அடுத்து இளமை பருவம் பன்னெண்டு முதல் பதினெட்டு வயது வயது வரை எப்படி இருப்பாங்க? எஸ், தனித்துவம் அல்லது குழப்பத்தின் பங்கு, அதாவது அடையாளம் கண்டுபிடி, தனக்குன்னு என்ன தொழில் அப்படிங்கிற, தாங்கள் யார் அப்படிங்கிறத பத்தி என்னது அடையாளம் தெரிஞ்சுக்கிறது, ஒரு தனித்துவம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து முதிர், அதாவது முதிர் வயது ஆரம்பம் பதினெட்டு முதல் நாற்பது வயது வரை என்ன அப்படின்னா நெருக்கம் அல்லது தனிமையில இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நடுத்தர வயதினர் நாற்பது முதல் அறுபத்தி ஐந்து வயது வரை எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஆக்கப்பூர்வமா இருப்பாங்க, அதாவது இனப்பெருக்கம் இல்லாட்டி தேக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து முதுமை பருவம் இருந்து, அதாவது அறுபத்தி ஐந்து பிளஸ் அறுபத்தஞ்சு பிளஸ்ல இருந்து ஒரு முழுமை உணர்வு இருக்கும், இல்லாட்டி என்ன இருக்கும், விரக்தி அல்லது வெறுமை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சிக்கல்களோட வளர்ச்சி வந்து எப்படி இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. சரியா? இது ஜஸ்ட் இந்த இதை நீங்க இந்த கோட்பாடை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம் தன் முயற்சியில் தொழில் தொடங்கி தனித்துவத்துடன் நெருங்கி இனப்பெருக்கம் செய்து நேர்மையுடன் வாழ்வோம் அப்படின்னு அந்த கோட்பாடை வச்சுக்கோங்க, ஞாபகத்துக்கு வரும் ஈஸியா. அந்த ஏஜை என்ன செஞ்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வருது. அதாவது இந்த மாதிரி ஏஜை கொடுத்து என்ன செய்யலாம், நமக்கு அவங்களோட உளவியல் சமூக நிலைய வந்து கேட்கலாம். பிளஸ் அதுல வந்து என்னென்ன பணிகள் இருக்கும் அப்படின்னு கூட என்ன செய்யலாம், நமக்கு கேட்கலாம். சரியா? அமிர்தா ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா? அமிர்தா
மேம்.
ஆஹ் ஒரு கொஸ்டின் கேக்குறேன். எரிக்சன் வளர்ச்சியை டேஸ் தொடராக வகைப்படுத்துகிறார். ஹலோ,
சொல்லுங்க மேம்.
எரிக்சன் வளர்ச்சியை டேஸ் தொடராக வகைப்படுத்துகிறார்.
உளவியல்.
ஹலோ,
உளவியல்.
உள சமூக நிலைகள். சரியா? உள சமூக நிலைகள்.
ஆ.
எரிக்சன் எத்தனை வகையான கோட்பாடுகளை சொல்லியிருக்காரு?
எட்டு வகையான கோட்பாடுகள் மேம்.
எட்டு வகையான. Very good. குமரப்பருவம் அப்படிங்கிறது எந்த ஏஜ்?
குமரப்பருவம், அடலசன்ஸ் பீரியட்.
பதினாறு பன்னெண்டு முதல் பதினெட்டு.
வெரி குட். பனிரெண்டு முதல் பதினெட்டு வயது வரை.
பதினெட்டு.
அறுபத்தி ஐந்து பிளஸ் அறுபத்தி அஞ்சு வயதுக்கு மேல் அவங்களோட உலக உளவியல் சமூக நிலை எப்படி இருக்குன்னு சொல்றாரு?
நே நேர்மை மற்றும் விரக்தியா இருக்கும்.
அறுபத்தி முழுமை உணர்வு இல்லாட்டி எப்படி இருக்கும்? விரக்தியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஆஹ் ஜீரோல இருந்து ஒன்னரை வயது வரை எப்படி இருக்குன்னு சொல்றாங்க உளவியல் மனநிலை?
நம்பிக்கை மற்றும்
அவநம்பிக்கை. அந்த குழந்தைய வந்து நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியா ஞாபகத்துக்கு வந்துடும்.
அவநம்பிக்கை.
ஓகேவா? புரியுதாம்மா?
Okay ma'am. ஆ புரியுது மேம்.
ஓகேம்மா. இந்த ஓகேடா, ஓகேடா, ஓகே, thank you.